எங்களை மாதிரி ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகளுடைய மக்கள் விசா விடயங்களில் பெருசாக கவனத்தில் கொள்ள இல்லை, ஏனோ தானோண்டு விடுனோம், விருப்பமெண்டா போராடி பார்த்து எடுங்க, இல்லாட்டி போங்கோ என்ற ஒரு எண்ணத்தில் தான் இப்படி செய்கிறார்கள் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் குழந்தைகள், குட்டிகள், வயோதிபர்கள் எல்லாம் என்று சொல்லி இந்த விசாக்கு போய் குளிருக்குள்ளே நிற்கிறது, ரோந்தேவுகளுக்கு திரிகிறது, ரோந்தேவு கிடைக்கிறது இல்லை, விசா இல்லாமல் இருக்கிற விசா வச்சிருந்தும் இல்லை. இது உண்மையிலே ஒரு அவலமான ஒரு நிலையாகத்தான் நினைக்கிறேன் நான் வெளிநாட்டு மக்களுக்கு இப்போ இங்கே நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழல். நீதிமன்றத்தில் வந்து எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கண்டும் நீதிமன்றத்தின் பணிச்சுமை அதிகரிச்சிருக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இப்படியான ஃபைல்கள் வந்து எண்ணாயிரத்தி ஐநூறு ஃபைல்கள் கேஸுகள் இருந்ததாகவும் அது இந்த வருஷம் பதிமூவாயிரமாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இது ஒரு மாவட்டத்தின் நீதிமன்றத்திலிருந்து வந்த செய்தி பிரான்சில். இது இப்போ பல்வேறு மாவட்டங்களில் மாகாணங்களில் இது நடந்து கொண்டிருக்குது. ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் மட்டும் வெளிநாட்டு மக்கள் சார்ந்து பதிமூவாயிரம் கோப்புகள் கிடப்பில் இருக்குதென்றால் மற்ற எல்லா மாவட்டத்தையும் சேர்த்தா யோசிச்சு பாருங்க எங்கே போகும்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் நீதிமன்றங்களுக்கு போய் புற நீதிமன்றம் அவ்வளோ ஃபைலையும் எடுத்து அதை வழக்க பார்த்து வழக்காடி வக்கீல் போய் அங்கே போய் இங்கே போய் உங்களோட ஃபைல் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து பிரிஃபெக்சூருக்கு போகும் பொழுது இப்படியான நிலுவையில் உள்ள இந்த விசாக்கள் காட்டுகள் எல்லாம் இனி எந்த வருஷத்தில் புதுப்பிச்சு தர போகிறாங்கன்ட்டு தெரியல. இது வந்து கொரோனாவில் என்ற ஒரு ஒரு பிராந்திய பிரிஃபெக்சூரில் நடந்த செய்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இனி ஏனையதுகளில் வந்து யோசிச்சு பாருங்க, இன்னும் இதை விட பல்லாயிரக்கணக்கான கோப்புகள் இருக்க போகுது. இதுகளெல்லாம் இதண்டு இந்த இணையதளங்கள் எல்லாத்தையும் வேகமாக்கி ரோந்தைகளை கொடுத்து இப்போ எக்கச்சக்கமான மக்கள் பயப்படணும். எப்படி பயப்படணும்னா பிரிஃபெக்சூரில் ஒன்றை புதுப்பிக்க கொடுத்துட்டா பிறகு விசா வர்றதுன்றதை பிறகு இப்போ அது குதிரை கொம்பா தான் போகுது, கொடுக்குறாங்களே இல்லை. அப்போ இது உண்மையிலே சீரழிவான ஒரு நிலை தான் இது இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த நிலை இப்படியே போய் இப்போ இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போது, ஆரெண்டாலும் வெளிநாட்டு மக்களில் வெறுப்புகள் கொண்ட எதிர்ப்புகள் கொண்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த கோப்புகள் எல்லாம் நிச்சயமாக கேன்சல் பண்ணப்படும். கேன்சல் பண்ணப்படும் பொழுது இரண்டு இவ்வளவு கேசுகள் எல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு வெளிநாட்டு மக்கள் மீது ஒரு எதிர்ப்பு நிலை கொண்ட ஒருவர் வந்து ஜனாதிபதியை பிரெஞ்சு ஜனாதிபதியை வந்தார் என்றால், அவர் அந்த முடிவை எடுத்தார் என்றால் பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் மக்களுக்கு விசா எல்லாம் போகக்கூடிய சூழல் ஒன்று ஏற்படும். இப்பத்திய சூழலின்படி பார்த்தால் அப்படியான ஒரு நபரை தான் பிரெஞ்சு மக்கள் தெரிவு செய்து விடுவார்களோ என்ற எண்ணமும் இருக்குது. காரணம் என்னென்றால் இப்ப இந்த அரசாங்கம் யோசிச்சு பாருங்க, இப்ப எத்தனை பிரதமர் மாறியாச்சு, எத்தனை அரசாங்கம் மாறியாச்சு. இது திங்கட்கிழமை ஒரு பிரதமர் என்று பார்த்தா பிறகு அங்கால மற்ற திங்கட்கிழமை இன்னும் ஒரு ஆள், அப்படி ஒரு ஒரு ஸ்திரம் இல்லாம போய் கொண்டிருக்குது. அதோடு இந்த வெளிநாட்டு மக்கள் இந்த பிரச்சனை, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திலேயும் France வந்து அவ்வப்போ தலையிடுது, பொருளாதார பிரச்சனை, ஆர்ப்பாட்டங்கள், அதோட வெளிநாட்டு மக்கள், இதெல்லாம் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க போற பிரெஞ்சு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுக்குள்ள இன்னும் ஒரு வருஷம் அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே, நீங்கள் உங்களோட நிலையில ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்க.